Hello friends, AahaKalyanam next எபிசோடுக்கான review பார்க்கலாம் வாங்க. சூர்யா இருந்துட்டு இந்த காயின் பாக்ஸுக்கெல்லாம் என்ன டிசைன் கொடுக்கலாம் அப்படின்ற மாதிரி கேட்குறாங்க. மகா இருந்துட்டு யோசிக்கலாங்க, ஒரு நல்ல டிசைனாக கொடுத்தே ஆகணும் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் நம்ம சூர்யா இருந்துட்டு பவித்ராவை கூப்பிட்டு இந்த டிசைனை பண்ண வைக்கலாமா அப்படின்ற மாதிரி கேட்குறாங்க. சூப்பருங்க, சூப்பர் ஐடியா, பவித்ராவை கூப்பிடுங்க அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் பவித்ரா கிட்டேயும் இந்த விஷயத்த சொல்லவும் பவித்ரா ரொம்பவே சந்தோஷப்படுறாங்க. திரும்பவும் என்னை வேலைக்கு கூப்பிடுறது எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு சார் அப்படின்ற மாதிரி நம்ம பவித்ரா இருந்துட்டு சூர்யா கிட்டயும் மகா கிட்டயும் ரொம்பவே சந்தோஷமா பேசிட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா அனாமிகா இருந்துட்டு எப்படி பிரபாவை பழி வாங்குறது அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சுட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் நம்ம விஜய் கிட்ட போயிட்டு, இங்க பாருங்க விஜய், நீங்க என்ன வேணாலும் பண்ணிக்கோங்க, என்ன வேணாலும் செஞ்சுக்கோங்க, ஆனா நீங்க வந்து பிரபா கூட மட்டும் இருக்காதீங்க, எனக்கு கோவம் வருது அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. ஆனா பிரபாவும் அங்கேயே நின்றுட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் என்ன, பிரபா இருந்துட்டு, இங்க பாரு அனாமிகா, ஏன் என்னோட விஷயத்துல தேவையில்லாம தலையிடாத, உன்னோட விஷயத்துல ஏதாச்சும் நான் கேட்கறேன்னா எதுக்காக என்கிட்ட இப்ப சண்டைக்கு வர அப்படின்ற மாதிரி கேட்டுட்டு இருக்காங்க. ஆஹ் நம்ம விஜய் இருந்துட்டு, இங்க பாருங்க, எதுக்காக ரெண்டு பேரும் சண்டை போட்டுட்டு இருக்கீங்க, அமைதியா இருங்க. அனாமிகா உனக்கு எப்ப பாரு இப்ப இதே தான் வேலையா, ஏதாச்சும் பிரச்சனை பண்ணிட்டே இருக்கணுமா அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. அனாமிகா இருந்துட்டு, இங்க பாருங்க விஜய், நீங்க அவ கூட பேசக்கூடாது அவ்வளவுதான் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. ஆஹ் நம்ம பிரபா இருந்துட்டு, நான் பேச வேண்டி அப்படிதான் பேசுவேன், என்னடி பண்ணுவ நீ அப்படின்ற மாதிரி ரொம்பவே கோவமா பேசுவோம். விஜய் இருந்துட்டு, இங்க பாரு அனாமிகா, எதுக்காக இப்ப சண்டை போடுற அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. இங்க பாருங்க விஜய், நீங்க நீங்க வந்து பிரபா கூட பேசலன்னா நான் பிரச்சனையே பண்ண மாட்டேன், நீங்க அவ கூட பேச மாட்டேன்னு சொல்லுங்க அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. விஜய் இருந்துட்டு என்ன பண்றதுன்னு தெரியாம, ஆஹ் சரி அனாமிகா, நான் இனிமே அவ கூட பேசல, நீ சண்டை போடுறத விடு அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் நம்ம பிரபாவுக்கு பயங்கரமா ஷாக் ஆயிடுது. என்ன விஜய், என் கூட பேச மாட்டீங்களா, நீங்க அவ பேச்ச கேட்டின்னு இப்போ என் என் கூட பேச மாட்டேன்னு சொல்றீங்களா அப்படின்னு பயங்கரமா சத்தம் போடுவோம். இங்க பாரு இங்க பாரு பிரபா, வீட்டுல ஏற்கனவே நிறைய பிரச்சனை இருக்கு, திரும்ப பிரச்சனை வேண்டான்னு தான் நான் இப்படி சொன்னேன், திரும்ப நீ இதை வச்சு ஒரு சண்டை போடாத பிரபா, நீயாவது என்னை புரிஞ்சுக்கோ அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. அதுக்கப்புறம் பிரபா எதுவுமே பேசாம பயங்கரமான ஒரு கோவத்தோடு கிளம்பிடுறாங்க. அதுக்கப்புறம் என்ன, இதெல்லாம் ஆஹ் நம்ம ஐஸ்வர்யா கிட்டயும் மகா கிட்டயும் சொல்லலாமா வேண்டாமான்னு சொல்லிட்டு யோசிச்சுட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் என்ன, நம்ம மகாவும் சூர்யாவும் சேர்ந்துட்டு காயின் பாக்ஸுக்கு ஆர்டர் எல்லாம் எப்படி கொடுக்கறது, அந்த காயின் பாக்ஸுக்கு எப்படி டிசைன்ஸ் எல்லாம் கொடுக்கறது, எவ்வளோ அழகா இருக்கணும், கிரியேட்டிவிட்டியா இருக்கணும், கொடுக்குறவங்களுக்கும் ரொம்ப பிடிக்கணும், பிடிச்சி போய் திரும்ப நிறைய வாங்கணும், அந்த அளவுக்கு இருக்கணும் ஒரு ஒரு ப்ராடக்ட்னா அப்படின்ற மாதிரி நிறைய யோசிக்கிறாங்க. யோசிச்சு பவித்ரா கிட்டே சொல்றாங்க. பவித்ரா கிட்ட பவித்ரா கிட்டே இருக்கிற ஐடியாஸும் சொல்றாங்க. எல்லாத்தையுமே மிங்கிள் பண்ணி ஒரு ஒரு டிசைனை கொண்டு வராங்க. கொண்டு வந்துட்டு இந்த டிசைனை பார்த்தாவே ரொம்ப சூப்பரா இருக்கு அப்படின்ற மாதிரி நம்ம பவித்ரா இருந்துட்டு மகா கிட்டயும் சூர்யா கிட்ட பயங்கரமா சந்தோஷமா சொல்லிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் என்ன, நம்ம மகா இருந்துட்டு இந்த ஆர்டர் மட்டும் நம்ம ஃபுல்லா கரெக்டாக முடிச்சிட்டோங்கன்னா கண்டிப்பாக நிறைய ஆர்டர் நம்மளுக்கு தேடி வரும், நம்மளோட குடும்ப பிரச்சனையாக சரியாயிடும் அப்படின்னு சொல்லிட்டு பேசிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் என்ன, நம்ம மகாவும் சூர்யாவும் வீட்டுக்கு வராங்க. வீட்டுக்கு வந்த உடனேயே தாத்தா பாட்டி கோடீஸ்வரி காயத்ரி எல்லாருக்கிட்டையும் விஷயத்த சொல்றாங்க. சொன்ன உடனேயே எல்லாருமே ரொம்பவே சந்தோஷப்படுறாங்க. அதுக்கப்புறம் அந்த டிசைனையும் எடுத்து காட்டுறாங்க. இந்த டிசைன் தான் நான் காயின் பாக்ஸுக்கு போட போறேன், இந்த டிசைன் எப்படி இருக்கு அப்படின்ற மாதிரி கேட்குறாங்க எல்லாருக்கிட்டையும். எல்லாருமே ரொம்ப சூப்பரா இருக்கு அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. அதுக்கப்புறம் அனாமிகா இருந்துட்டு இது நல்லாவே இல்லை, இதெல்லாம் எப்படி நல்லா இருக்குன்னு சொல்றீங்க அப்படின்னு சொல்லிட்டு நெகட்டிவா பேச ஆரம்பிச்சிடுறாங்க. அதுக்கப்புறம் நம்ம தாத்தா இருந்துட்டு, என்னம்மா அனாமிகா நீ எல்லா விஷயத்துலயும் இப்படியே பண்றியே, எங்களுக்கு ஒரு விஷயம் நடக்குதுன்னா அதை கொஞ்சம் பாசிட்டிவா பாருங்க, எல்லாத்துலயும் நெகட்டிவாவே பேசுற நீ, உனக்கு கொஞ்ச நேரம் நீ அமைதியா இருமா, நீ பேசாதமா அப்படின்ற மாதிரி தாத்தா பயங்கரமா கோவத்தோடு சொல்லிடுறாரு. அதுக்கப்புறம் என்ன, நம்ம மகா இருந்துட்டு இங்க பாரு அனாமிகா, நீ அமைதியா இருந்தாவே போதும், உன்னோட உன்னோட காம்ப்ளிமெண்ட்டை யாரும் இங்க கேட்கல அப்படின்ற மாதிரி சொல்லிடுறாங்க. நம்ம அனாமிகாவுக்கு ரொம்பவே இன்சல்ட்டிங்கா ஆயிடுது. அதுக்கப்புறம் பிரபா இருந்துட்டு அனாமிகாவை பார்த்துட்டு ரொம்பவே ஏளனமா சிரிக்கிறாங்க. இதெல்லாம் பார்த்தா அனாமிகாவுக்கு பயங்கரமா கோவம் வருது. அதுக்கப்புறம் என்ன, கோடீஸ்வரி இருந்துட்டு இங்க பாருங்க மாப்பிள்ள, நீங்க கண்டிப்பா முன்னேறிவிடுங்கன்னு எனக்கு தெரியும், ஆனா இவ்வளோ பெரிய ஆர்டர் நீங்க பிடிப்பங்கன்னு எனக்கு கூட எனக்கு தெரியாது மாப்பிள்ள, சூப்பர் மாப்பிள்ள அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சூர்யாவை பாராட்டுக்கு மேல பாராட்டிட்டே இருக்காங்க நம்ம கோடீஸ்வரியே. அதுக்கப்புறம் என்ன, ஆஹ் நம்ம நம்ம மகாவோட அப்பா இருந்துட்டு மாப்பிள்ள ஆஹ் என்ன இந்த ஆர்டர் இந்த டிசைன்ஸ் வந்து ஆர்டர் கொடுத்தவங்களுக்கு காட்டிட்டீங்களா அப்படின்ற மாதிரி கேட்கவும், இல்லை மாமா ஆஹ் நீங்க கரெக்டான ஞாபக கரெக்டான நேரத்துல ஞாபகப்படுத்துறீங்க, இல்லைன்னா நான் அவருக்கு கேட்காம இந்த டிசைனை நான் போட்டுட்டுப்பேன் மாமா, ரொம்ப thanks மாமா, நான் அவர்கிட்ட கா காட்டிட்டு வந்துடுறேன், காட்டிடுறேன், அனுப்பி விடுறேன் அவருக்கு அப்படின்ற மாதிரி சொல்லிடுறாங்க. அதுக்கப்புறம் ஆர்டர் கொடுத்தருக்கு வந்து கால் பண்ணி சொல்றாங்க, டிசைனை நாங்க ரெடி பண்ணியிருக்கோம், இந்த டிசைன் உங்களுக்கு பிடிச்சிருக்கான்னு பாருங்க, உங்களுக்கு பிடிச்சிருந்தா நாங்க இந்த இந்த டிசைன்லேயே போட்டுடுறோம் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் என்ன, இந்த டிசைன்லேயே ஓகே அப்படின்னு சொல்லிடுறாங்க ஆர்டர் கொடுத்தவங்களும். அதுக்கப்புறம் என்ன, எல்லாமே சூப்பரா நடந்துட்டு இருக்கு. அதுக்கப்புறம் சித்ராவும் கௌதமும் இவங்க இவங்களை நம்ம நிம்மதியாவே இருக்கக்கூடாது, இவங்க ஆர்டர் வந்து டெலிவரி பண்ணவே கூடாது, இவங்களுக்கு இந்த ஆர்டர் கேன்சல் ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு என்னென்னமோ பண்ணி பாக்குறாங்க. ஆனா இந்த ஆர்டரை கொடுத்துறவங்க வந்து ரொம்பவே ஸ்ட்ராங்கா இருக்காங்க, இவங்க கிட்ட நம்ம ஆர்டர் கொடுத்து வாங்கியே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு ஆஹ் சித்ராவும் கௌதமும் என்ன பண்றதுன்னே தெரியாம முழிச்சிட்டு இருக்காங்க. அந்த நேரம் பார்த்து ஐஸ்வர்யா இருந்துட்டு கௌதம் கால் பண்றாங்க. கால் பண்ணும்போது நம்ம கௌதம் இருந்துட்டு சித்ரா கிட்ட சொல்றாங்க, ஆஹ் சித்ரா இங்க பாருங்கம்மா, ஐஸ்வர்யா கால் பண்றா, எதுக்கு கால் பண்றானே தெரியலையே, என்னமோ ஏதோன்னு சொல்லிட்டு ரொம்பவே பதட்டமாயிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் என்ன, மகாவும் சூர்யாவும் சேர்ந்துட்டு இந்த பிசினஸை எப்படி பெரிய லெவல்ல கொண்டு போலாம் அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சுட்டு இருக்காங்க.
நம்ம ஐஸ்வர்யா இருந்துட்டு என்ன என்ன கௌதம் ஃபோன் பண்ணா எடுக்கவே மாட்டியா, எத்தனை தடவை உனக்கு ஃபோன் பண்றது அப்படின்ற மாதிரி கேட்குறாங்க. ஒன்றும் இல்லை, நான் பிஸியாக தான் இருந்தேன், என்ன விஷயம்னு சொல்லு அப்படின்ற மாதிரி கௌதம் கேட்கவும் ஐஸ்வர்யா இருந்துட்டு இங்க பாரு, நான் சொன்ன விஷயத்துக்கு என்ன முடிவே பண்ணியிருக்கீங்க ரெண்டு பேரும் அப்படின்ற மாதிரி கேட்கவும், நாங்கள் எந்த முடிவுமே பண்ணல, நீ இப்போ ஃபோனை வை, எனக்கு நான் ரொம்ப பிஸியாக இருக்கேன் அப்படின்ற மாதிரி சொல்லிடுறாங்க. அதுக்கப்புறம் என்ன மகாவும் சூர்யாவும் ஐஸ்வர்யா கிட்ட வந்துட்டு என்னக்கா பிரச்சனை, என்ன சத்தம் போட்டு பேசிட்டு இருக்கியே, ஆஹ் என்ன பிரச்சனைன்னு சொல்லுக்கா அப்படின்ற மாதிரி மகா கேட்கவும் ஐஸ்வர்யா இருந்துட்டு இங்க பாரு மகா, ஆஹ் கௌதமும் சித்ராவும் ஓவரா பண்றாங்க மகா, கண்டிப்பா என் என்னால அவங்கள ஏதாச்சும் பண்ணியே ஆகணும்னு சொல்லிட்டு ரொம்ப கோவமா இருக்கு, அந்த அளவுக்கு கடுப்பேத்திட்டு இருக்காங்க அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. இங்க பாருக்கா, எந்த விஷயத்திலுமே நீங்க அவசரப்படாதீங்க, பொறுமையா இருங்க அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் என்ன மகாவும் சூர்யாவும் சேர்ந்துட்டு இங்க பாரு ஐஸ்வர்யா, நீ எதை பத்தியுமே கவலைப்படாத, கண்டிப்பா நான் அந்த சித்ராவையும் கௌதமையும் சும்மாவே விட மாட்டேன் ஐஸ்வர்யா, நீ கவலைப்படாத அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. ஆஹ் சரிங்க சூர்யா அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. அதுக்கப்புறம் பிரபா இருந்துட்டு ஒரு பக்கம் ரொம்பவே ஃபீல் பண்ணி உக்காந்துட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் கோடீஸ்வரி இருந்துட்டு ஏன் பிரபா என்னாச்சு, ரொம்ப டல்லாவே இருக்கே, என்ன பேசினாலும் துரு துருன்னு இருப்ப, இப்போ சைலண்டாவே இருக்கே, என்னாச்சுன்னு சொல்லு பிரபா அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. நம்ம பிரபா இருந்துட்டு ஆஹ் ஆஹ் விஜய் சொன்னதையும் அனாமிகா சொன்னதையும் சொல்லலாமா வேணாவா, சொன்னா என்ன நடக்கும், ஆஹ் ஏதாச்சும் பிரச்சனை வந்துருமோ அப்படின்னு சொல்லிட்டு பயந்துட்டே இருக்காங்க. இங்க பாரு இங்க பாரு பிரபா, நீ என்னன்னு சொன்னாதான் நாங்க அதுக்கு தகுந்த மாதிரி என்ன பண்ணலாம்னு சொல்லிட்டு நாங்க யோசிக்க முடியும், நீ இப்படி அமைதியாவே உக்காந்துட்டு இருந்தா நாங்க என்ன முடிவுன்னு எடுக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு பேசிட்டு இருக்காங்க. அந்த நேரம் பார்த்து ஐஸ்வர்யா வராங்க. என்னம்மா என்னாச்சு, எதுக்காக பிரபா கிட்ட இப்படி பேசிட்டு இருக்கீங்க, பிரபா என்னாச்சு பிரபா அப்படின்னு ஐஸ்வர்யா கேட்கவும் கோடீஸ்வரி இருந்துட்டு ஆஹ் என்னன்னு தெரியலடி, இவ ஆஹ் சாயங்காலத்துல இருந்து ரொம்பவே ஆஹ் ம மன உடைச்சலா இருக்கிறா போல, ரொம்பவே சைலண்டா இருக்கா, மூஞ்செல்லாம் வாடி போயிருக்கு வேற, என்னாச்சுன்னு கேட்டா என்னமே சொல்லாம அமைதியாவே இருக்கிறாடி, என்னன்னு சொல்லிட்டு கேட்டு சொல்லுடி அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. ஆஹ் நம்ம மகாவும் அதே தான் வந்து கேட்குறாங்க, என்னாச்சு பிரபான்னு. ஆனா நம்ம பிரபா இருந்துட்டு ஒண்ணுமே இல்லை அப்படின்ற மாதிரி சொல்லிடுறாங்க. அதுக்கப்புறம் இந்த கதையில அடுத்தடுத்த சுவாரஸ்யங்கள் என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு நம்ம வர எபிசோட்ல பார்க்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மறக்காம பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க.